ஒருவருக்கு dasaputhi எப்படி செயல்படுதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் கட்டம், rasi கட்டம், இது நவாம்ச கட்டம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 800 கோடி பேர் உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த கட்டத்துக்குள்ளே தான் அடங்கியிருப்பாங்க. 800 கோடி பேர் இன்றைக்கி இருக்கிறவங்க சரி, இதுக்கு முன்னாடி எத்தனையோ கோடி பேர் பிறந்திருப்பாங்க, இனிமேல் வரப்போகிறவங்களுக்கு இதுக்குள்ளே தான் இருக்கும். தனி மனிதர் ஜாதகங்களை வந்து வெறும் இந்த கட்டத்தில் இருக்கிற கிரகங்களை வச்சுலாம் நம்ம பார்த்து எல்லாமே பலன்லாம் எடுக்க முடியாது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு கைரேகை மாதிரியே இன்னொரு கைரேகை இருக்காது. இறைவன் படைப்பிலே பார்த்திங்கன்னா ஒருத்தர் மாதிரியே ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. ஒரு நிமிஷம் டிஃப்ரெண்ட்டில் பிறந்தானாவே அவங்களோட ஜாதகம் வேறு. இந்த ஊரில் பிறக்காமல் இப்போ நான் சேலத்தில் பிறந்து இருக்கிறேன் அப்படின்னா சென்னையில் பிறந்தாங்கன்னா அவங்களோட ஜாதகம் வேறு. ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களோட வாழ்க்கை தராதரம்லாம் மாறும். இப்போ வந்து வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கும் சிட்டியில் இருக்கிறவங்களுக்குமே பார்த்திங்கன்னா அவங்களோட பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாறத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்கவுங்க பிறப்புலேயே எல்லாமே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு டிகிரி வைஸாக நம்ம இப்போ பிரிக்கும் போது லக்கணம் பார்த்திங்கன்னா இந்த புள்ளியில் இருக்குது அப்படின்னா 23.53 டிகிரியில் இருக்குதுன்னா இதுதான் வந்து ஒரு தனி மனிதர் ஜாதகம். இதுதான் வந்து இதை சார்ந்து தான் 12 பாவமும் இயங்கும். ஒவ்வொரு கிரகமும் இந்த டிகிரியில் தான் வந்து ஒருத்தருக்கு இயங்கும். இதுதான் ஒருத்தரோட கொடுப்பனை. இதை சார்ந்து தான் இவங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து இருக்கும். இவங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது கெட்டது எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்றது இவ்வளோ பர்சன்டேஜில் தான் இவங்களோட வாழ்க்கையே இருக்கும். இதுக்கு மேலே அப்பும் இல்லை டவுனும் இல்லை. இவ்வளோ பர்சன்டேஜ் இந்த கிரகம் எல்லாமே வேலை செய்யும், இவ்வளோ தான் நடக்கும். இதுக்கு மேலே நம்ம என்ன தான் ட்ரை பண்ணாலும் நடக்காது. இதெல்லாம் எப்பப்போ நடக்கும் அப்படின்னா பொருளாதாரம்லாம் வேணால் குரு புத்தி இல்லை சனி புத்தி இதெல்லாம் வரும்போது பொருளாதார வளர்ச்சி அடையும். சுக்கரனோ கேதுவோ வரும்போது பொருளாதாரம்லாம் டவுன் ஆகி போயிடும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த சுக்கரனும் கேதுவும் கண்டினியூவாக வரப்போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே புதன் புத்திலே நம்ம கொஞ்சம் சேவிங்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுக்கணும். பொருளாதாரம் இழக்க போகிறோம் அப்படின்னா அந்த டைமில் நம்ம பிஸ்னஸ்லாம் பண்ணக்கூடாது. இப்படி வந்து ஒவ்வொரு ஜாதகமும் பார்த்திங்கன்னா இதே வந்து இந்த புதன் புத்தி புதன் திசையில் இப்போ இந்த குரு புத்தி இப்போ நடக்குது அப்படின்னா இந்த குரு பார்த்திங்கன்னா இப்போ வந்து பொருளாதாரத்துக்கு ஒரு மிதமாக இருக்குது, கம்சம் சார்ந்த விஷயத்தில் செய்யறதுக்கான சப்போர்ட் பண்ணும். இதுதான் புத்தி. இது எவ்வளோ காலம் நடைபெறும் அப்படின்னா இப்போ வந்து ஒரு 25 வயது மனிதனுக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா 8/6/22லேருந்து இந்த 24 வரைக்கும் இந்த டைமில் இந்த புத்தி இந்த தசையில் இந்த புத்தி நடக்குதுன்னா ஒவ்வொருத்தருக்கு எப்படி நடைபெறும்னு பார்க்கலாம். இந்த குரு புத்தி அஞ்சாம் பாவத்தை ஆக்டிவேஷன் ஆகுதுன்னா அகம் புறம்னு பார்க்குறோம். இது அகம் சார்ந்த விஷயத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். குழந்தை பிறப்பு, திருமணம் இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணும். பிஸ்னஸ் அப்படின்னு ஒன்று பண்ணோம்னா முதல்ல வந்து வியாபாரத்தை வந்து சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் டெவலப் பண்ணும். பின்னாடி வந்து வியாபாரத்தை டவுன் ஆக்கி விட்டுரும் இந்த புத்தி.
இதுவே பார்த்திங்கன்னா 11:43 நிமிஷத்துக்கு பிறந்தவருக்கும் 11:45 நிமிஷத்தில் டிஃப்ரெண்ட், ஒரு 2 நிமிஷம் டிஃப்ரெண்ட்டில் பிறந்தாங்க அப்படின்னா இந்த குரு புத்தி அவங்களுக்கு எப்படி ஆக்டிவேஷன் ஆகும்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த குரு புத்தி இவங்களுக்கு எப்படி ஆக்டிவேஷன் ஆகும்னா, அதே மனிதன் தான் 2 நிமிஷம் டிஃப்ரெண்ட்டில் உள்ளூரில் இருக்க மாட்டாங்க, வெளியூருக்கு இப்போ இருக்கிற சொத்து சுகத்தெல்லாம் வந்து விற்கிற மாதிரி நிலைமையை உருவாக்கிறோம். இப்போ 25 வயது மனிதன் அப்படின்னா இது 4ஆம் பாவன்றது வீடு, வீடை வந்து விற்கிறதுக்கான விஷயத்தெல்லாம் பண்ணி விட்டுரும். வாகன விபத்து, வாகனம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை. இப்படி ஒரு கிரகம் வந்து இந்த தசை இந்த புத்தியில் இவங்களுக்கு வந்து குழந்தை குட்டியெல்லாம் கொடுக்கும். அகம் புறம்னு பார்த்திங்கன்னா புறம் சார்ந்த விஷயத்துக்கு பொருளாதாரத்துக்கு சிறப்பு இருக்காது. திருமணம் அதை சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் இழப்பு இருக்கும். வெளியூருக்கு சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூருக்கு போகிறதுக்கான விஷயத்தை அந்த கிரகம் பண்ணி விட்டுரும். இதே இன்னும் 2 நிமிஷம் டிஃப்ரென்ஸில் ஒரு குழந்த பிறந்தது அப்படின்னா இதே புத்தி இவங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணணும்னா வீட்டில் இருக்கிற சொத்து சுகத்தெல்லாம் விற்று நடு தெருவுக்கு வந்து ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கான விஷயத்த இந்த கிரகம் பண்ணி ஒரு நிமிடம் 2 நிமிடத்துலேயே வந்து ஒவ்வொரு கிரகங்களும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமான விஷயங்களை பண்ணிகிட்டே இருக்க முடியும். இதுதான் வந்து லக்ன புள்ளியும் பார்த்திங்கன்னா ஒவ்வொருவரோட கேரக்டரு, ஒருவரோட மனிதனோட வாழ்க்கையும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் மாற்றிக்கிட்டே இருக்கும். ஒரே மாதிரியே ஒரு மனிதன்லாம் இருக்க முடியாது. இப்போ 47 நிமிஷத்தில் ஒருத்தன் பிறந்ததுக்கும் 48 நிமிஷத்தில் ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்னா அந்த ஒரு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த லக்னம்லாம் வந்து மாறி போயிடும். இதோட கேரக்டர் வேறு, இதோட கேரக்டர் வேறு. இது வந்து பொருளாதாரத்தை சிறப்பாக இருப்பாங்கன்னு அர்த்தம். இதே பார்த்திங்கன்னா 47 பிறந்தாங்கன்னா இவங்க வந்து இருக்கிற சொத்து சுகம்லாம் விற்றுட்டு நடுத்தெருவுக்கு போகணுன்றது விதி. இதுதான் வந்து பிரச்சனைகள்லாம் மாட்டி எங்கேயோ சூழலில் மாட்டி பிரச்சனையில் மாட்டிக்குவாங்கன்னு அர்த்தம். ஒவ்வொரு நிமிஷத்துக்குமே பிறந்தவங்களுக்கே ஜாதகம் தனித்தனியாக வரும். அதனால தான் டைம் கரெக்ஷன்லாம் பண்ணாமல் ஜாதகம் பார்க்குறதில்ல. இப்போ இது பார்த்திங்கன்னா இவருக்கு திருமணமே வந்து நடக்கிறதுக்கு பெரிய பிரச்சனையை கொடுத்து விட்டுரும். லவ் பண்ணுவார், ஆனால் திருமணம் நடக்காது. இதுதான் இவரோட கர்மா. இப்படி தான் வந்து இது தசாபுத்தியில் பார்க்கணும். ஒவ்வொருத்தர் கர்மா எதை அனுபவிக்க வந்திருக்கிறார்கள் அப்படின்றது இது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு ஜாதகமும் பார்த்தா தான் தனி மனிதர் ஜாதகத்தை வந்து நம்மளால் சொல்ல முடியும். ஒவ்வொரு நிமிஷம் டிஃப்ரெண்ட்டுக்குமே ஒவ்வொரு ஜாதகம் மாறிக்கிட்டே இருக்கும். கிரகங்களும் மாறும், கிரகங்களும் அப்படியே தான் இருக்கும், பாவத்தோட தொடர்புகள்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த 11:50க்கு பிறந்தாருன்னா நல்ல ஒரு ஐடி ஃபீல்டில் சூப்பராக வேலைக்கு போய் பொருளாதாரத்தை நல்லா சம்பாதிச்சு வாழ்க்கைக்கு நல்லா முன்னுக்கு வர ஜாதகம் அப்படின்ட்டு இப்போ இதே தசை புதன் தசை நடந்துச்சு அப்படின்னா பொருளாதாரத்தோட உச்சிக்கு கொண்டு போய் வச்சிரும் அப்படின்ட்டு ஒவ்வொரு நிமிடமும் மாறி மாறி பிறக்கிற ஒவ்வொரு ஜாதகமும் வேறு வேறு ஊரில் பிறக்கிற ஒவ்வொரு ஜாதகமும் வேறு வேறு டைமிங்கு தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அச்சாம்சம் ரேகாம்சம் மாறிக்கிட்டே இருக்கும். அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு ஊரில் பிறந்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். இப்போ இதே வந்து இப்போ சேலம்னு போட்டுக்கிறோம் அப்படின்னா இதுவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேறு ஊருக்கு நம்ம மாற்றணும் அப்படின்னா அந்த ஊரில் இருக்கிறவங்க வேறு மாதிரி இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் ஊர்லேயும் பிறந்தவங்களாம் வேறு வேறு விஷயங்கள் தான் நடக்கும். அதனால் வந்து கிரகங்கள் வந்து எல்லா கிரகமும் நல்ல கிரகம் தான், எல்லா கிரகமும் கெட்ட கிரகம் தான். எந்த கிரகம் நல்ல பாவம் நல்லா 2 4 6 10 தொடர்பு கொள்ளுதோ அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் நல்லா வளர்ச்சி இருக்கும். 3 7 11 அப்படின்னு லக்கணம் வந்து தொடர்புக்குதோ அவங்களாம் வந்து மனமகிழ்ச்சி சந்தோஷமாக இருப்பாங்கன்னு அர்த்தம். 6 8 12 இருந்துச்சுன்னா அவங்களாம் நல்லா நோய் வாய்ப்படுவாங்க, பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்கன்ற அர்த்தம். 5 9ன்னு இருந்துச்சுன்னா வேலைக்கு போய் பெருசாக சம்பாதிக்கிறதுக்கான யோகம் இல்லை. இதெல்லாம் எப்போ தசாபுத்தியெல்லாம் எப்பப்போ வருதுன்னு பார்த்துட்டு இருக்கணும். அதை சார்ந்த விஷயங்கள் தான் நடக்கும். ஒவ்வொரு ஜாதகமும் தனித்தன்மை வாய்ந்ததுன்னு கோசம் தான் இந்த ஜாதகம் போட்டு காட்டுறோம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.